சாப்பிட வாங்க, சாப்பிட வாங்க ஐயா, சாப்பிட வாங்க அம்மா, சாப்பிட வாங்க ஐயா. இங்க வள்ளலாருடைய தர்மசாலை அமைச்சு அதன் மூலியமா ஏழை எளிய மக்கள் பசியார சாப்பிடணும்னு எல்லாருக்கும் உணவளிக்கிறோம். இது வந்து நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனை ஏற்ற மாதிரி இருக்கிற இடம். ஜிப்மர் மருத்துவமனை, இந்திரா காந்தி சதுக்கம், ராஜா தியேட்டர் சதுக்கம், பெரிய மார்க்கெட்டு, புது பஸ் ஸ்டாண்டு, டிஆர்டி, இப்படி ஒரு பத்து இடத்துல ஒவ்வொரு நாளும் மூணு வேளையும் சாப்பாடு கொடுக்கறது இல்லாம கஷாயம் காலையில அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் கஷாயம் கொடுக்கும். மூலிகை கஷாயம், கூட்டு சூரணம், பித்தம், வாதம், கபம், இது மூணையும் சரி சமமா சரி பண்ணக்கூடிய ஒரு மூலிகை மருந்து வள்ளலார் கண்டுபிடிச்ச மருந்து. அந்த மருந்து எல்லாரும் கொடுக்குறோம். இது நடத்துறதுக்கு இங்க வர்ற சன்மார்க்கிங்க இல்ல மற்ற பெரிய தனவான்கள் அவங்க செய்யற உதவியால தான் இது நடத்துறோம். இனிமேல் வரும் காலத்திலையும் எங்களுக்கு நீங்க எல்லாரும் உதவி செய்தா நாங்க இன்னும் சீரும் சிறப்புமா செய்யறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம்.
இவர் கூப்பிட்டு கூப்பிட்டு கவனிக்கிறத பார்த்துட்டு நான் இவங்க கிட்ட சாம்பார், கூட்டு, ரசம்னு எல்லாமே சாப்பிட்டு பார்த்தேன். சாப்பிட அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. நீங்க கொடுக்குற இடத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால முடிஞ்சதை இவங்களுக்கு கொடுங்க. அப்பதான் நமக்கு கிடைச்ச மாதிரி இன்னொருத்தவங்களுக்கும் கிடைக்கும். ஆர் சாப்பிட்ற இடத்துல இருக்கீங்கன்னா இங்க ஒரு தடவை கண்டிப்பா சாப்பிட்டு பாருங்க. அண்ட் இவங்க எதையுமே எதிர்பார்க்காம பண்ற இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க.